சென்னை டிபி சத்திரம் வெள்ளத்தால சூழப்பட்டு இருக்கு. இந்த வெள்ளத்தில் நீர் சூழ்ந்த காரணத்தினால மரம் ஒண்ணு கீழே விழுது. அங்க நடந்து போய் கொண்டிருந்த ஒரு இளைஞனின் மீது அந்த மரம் கீழே விழுந்து அந்த இளைஞன் நிலை குலைந்து போகிறான். ஏதாவது ஒரு வண்டியில ஏற்றி அவனை காப்பாற்றி விடலாம்னா வெள்ளக்காட்டுல எந்த வண்டியாலும் எந்த வாகனத்தினாலும் உள்ளே நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை. ஆம்புலன்ஸோ டூ வீலரோ எந்த வாகனமும் உள்ளே நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த இளைஞனை எப்படி காப்பாற்றுவது எல்லாரும் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு காக்கி உடை அணிந்து ஒரு தேவதை பறந்து வருகிறாள். அந்த இளைஞனை தன் தோளின் மீது சுமந்து கொண்டு மூன்று கிலோமீட்டர் ஓடி சென்று அந்த இளைஞனுடைய உயிரை காப்பாற்றுகிறாள். தமிழக முதல்வரினுடைய பாராட்டு, உயர் காவல் அதிகாரிகளினுடைய பாராட்டு, இத்தனை பாராட்டுகள் கிடைக்கப்பெற்ற அந்த காக்கி உடை அணிந்த அந்த காவல் தேவதை ராஜேஸ்வரி அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு இந்த பாராட்டுக்கெல்லாம் மேல் அந்த இளைஞனுடைய தாய் ஒரு வார்த்தையை கூறுகிறார். நான் என் பிள்ளையை வயிற்றில் சுமந்து அவனுக்கு உயிர் கொடுத்தேன், நீ தோளில் சுமந்து உயிர் கொடுத்தாயம்மா, நீயும் அவனுக்கு இன்னொரு தாய் தான் என்று எல்லோருக்கும் ஒரு தாயாக பாராட்டப்பட்டவர்கள் இந்த காக்கி உடை அணிந்த காவல் தேவதை ராஜேஸ்வரி அவர்கள். காக்கி உடையில் சில ஜான்சி ராணிகள் இருக்கிறார்கள், காக்கி உடையில் காவல் தேவதைகள் இருக்கிறார்கள், காக்கி உடையில் கருணை கடல்கள் இருக்கிறார்கள், காக்கி உடையில் கருணை தேவர்களும் இருக்கிறார்கள். தன்னுடைய சுக துக்கங்களை மறந்து, தன்னுடைய இன்ப துன்பங்களை மறந்து, தன்னுடைய குடும்பத்தை மறந்து நாட்டிற்காக காவலர்களாக, காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு காவலர்களுக்கும் இந்த காணொளி சமர்ப்பணம்.